தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, திருவசனங்கள் பதினெட்டு தொடங்கி இருபத்தி மூன்று முடிய. இயேசு கிறிஸ்துவை பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. மரியா அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூயாவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இந்நிகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தை இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே யாவும் நிகழ்ந்தன. இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்பது பொருள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாங்கள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தூய கன்னி மரியாளுடைய பிறப்பை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அன்னை அன்னையினுடைய பிறப்பு எங்களுக்கு சிறப்பு, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதங்களாக நிரம்புவதாக. ஆமேன். இறையேசுவுக்குள் பிரியமானவர்களை, நாங்கள் பார்த்தால் அன்னையுடைய பிறப்பு எங்களுக்கு ஒரு அழகான செய்தியை விட்டு செல்ல, உலகத்தை மீட்க கடவுள் முதலாவது திருவுளம் கொள்ளுகின்றார். ஒரு அழகான இடத்தை தேடுகின்றார். ஒரு அழகான வாழ்க்கையை தேடி அலைந்ததில் கன்னிமரியாளுடைய பிறப்பை தொடங்குகின்றார். அன்னாளுக்கும் சுவனி சுவக்கீனுக்கும் பிறந்த இந்த அழகான குழந்தையும் தூயதாக பிறக்கின்றது. அதாவது பாவம் இல்லாமல் பிறக்கிறதுக்கு அன்னை மரியாளை தெரிவு செய்கின்றார். அவளும் ஒரு ஒரு அழகான குழந்தையாக இந்த உலகத்தில் உருவெடுக்கின்றார். கடவுளுடைய திட்டமானது எங்கேயோ தொடங்குகின்ற தொடக்கத்திலிருந்து ஆண்டவர் இந்த திட்டமிட்டபடி கன்னி மரியாளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த கடவுள் அவளை அழகாக வளர்த்தெடுத்து அவளினூடாக இயேசுவை இந்த உலகத்துக்கு கொண்டு வர திட்டமிடுகின்றார் கடவுள். எனவே ஆண்டவருடைய திட்டமானது பல பல காலங்கள் திட்டமிட்டு இந்த உலகத்தின் பாவங்களிலிருந்து மீட்க கடவுள் எவ்வளவு தூரத்துக்கு என்னெல்லாம் செய்கின்றார் நாங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்தவர்களே. அவருடைய திருவுளம் நிறைவேற கன்னி மரியாள் அதற்கு ஒரு ஆள் ஒரு அழகான இடமாக மாறுகின்றார். நாங்கள் சொல்லுகின்றோம், நற்கருணையை வைக்க நற்கருணை பேழையை நாங்கள் பாவிக்கின்றோம். அந்த நற்கருணை பேழை இயேசுவை தாங்கி நிற்கின்றது. இங்கே அன்னை மரியாளும் ஒரு நற்கருணை பேழையாக, டப்ரனாக்களாக, அன்னையினுடைய வயிறு முழுமையாக நற்கருணை பேழையாக மாற ஆண்டவர் ஆயத்தம் செய்கின்றார். ஒரு அழகான விஷயம் அன்பார்ந்தவர்களே. கடவுள் எவ்வளவு தூரத்துக்கு இது எல்லாத்தையும் திட்டமிட்டு வைத்திருக்கின்றார். உமது திருவுளத்தை நிறைவேற்ற ஆண்டவர் தெரிவு செய்த ஒரு அழகான நபர் கன்னி மரியாள். எனவே இன்றைய நாள் வாசகங்கள் எங்களுக்கு அழகாக கூறப்படுகின்றது. இந்த அன்னை மரியாளுடைய வாழ்வுல மரியாளுடைய பிறப்பையொட்டி, இயேசுவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள் தான் தரப்படுகின்றது. கன்னி மரியாள் கருவுற்றிருந்து ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுக்க போவது தெரிய வருகின்றது. அதாவது யோசேப்புக்கு தெரிய வந்து என்ன செய்கிறார்? யோசேப்பு அவரை என்ன செய்கின்றார்? மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகின்றார். எனவே இந்த மறைவாக விலக்கிவிட திட்டமிடுவது கடவுள் என்ன செய்கின்றார்? கனவுல தோன்றி மரியா மரியாவின் கணவர் யோசேப்புக்கு சொல்லுகின்றார், உன் ம மனைவியை ஏற்றுக்கொள்ள மறுக்காதே, தாவீதின் மகனே, உன் நீ வந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களை அவர் என்ன செய்ய போகின்றார் என்றால், அவருக்கு பேர் இயேசு என்று கொடுக்கப்படுவது மட்டுமல்ல, அவர்தான் மக்களை பாவங்களிலிருந்து விட விடுவிக்க போகின்றார், பாவங்களிலிருந்து மீட்கப் போகின்ற ஒரு பெரிய வல்லமை கொண்டவர் என்னுடைய மகன் என்று இயேசு கடவுள் தனது யோசேப்புக்கு சொல்லுவதை நாங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்தவர்களே. அதில் முக்கியமாக இந்த கடவுளுடைய திட்டத்துல ஒரு இந்த திட்டத்துக்குள்ள பல விடயங்கள் நடக்க போகின்றது, பல விடயங்கள் உருவெடுக்க போகின்றது என்பதை அறிந்திருந்த அன்னை மரியாள் எல்லாத்துக்கும் தன்னை ஒப்பு கொடுக்கின்றார். ஆண்டவருடைய அடிமை நான், உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்ட அன்னை மரியாள் அந்த கருவுற்று அவளுக்கு தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு முழுமையாக அனைத்தையும் தனது மனதில் இருத்திக்கொண்டு அவர் என்ன சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் முக்கியமாக இயேசுடைய வாழ்வு தொடக்கத்திலிருந்து காக்கப்படுகின்றது. அழகாக அது உருவெடுக்கப்பட்டு அது அழகாக வளர்க்கப்பட இந்த இரண்டு பேரும் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய மகன் இந்த உலகத்துல பிறப்பது என்பது சும்மா லேசான காரியங்கள் அல்ல. ஆனால் கடவுள் அதற்காக தெரிந்த அழகான அழகான உருவங்கள், அழகான இரண்டு நபர்கள் பாத்திரங்கள், அன்னை மரியாளும் யோசேப்பும். எனவே இவர்கள் வாழ்வில் நாங்கள் பார்த்தால் இன்றைய நாள் இந்த பிறப்பானது ஒரு அழகான விடயங்களை கொண்டு வருது. விண்ணகத்துக்கே ஒரு அதிசயமான நாள், அதாவது விண்ணகத்திலே மகிழ்ந்திருக்கிற ஒரு நாள் அன்னை மரியாளுடைய பிறப்பு கூட. அந்த அன்னை மரியாள் பாவங்கள் அற்ற ஒரு மகளாக பிறக்கின்றார். அதிலையும் நாங்கள் பார்த்தால் இயேசுவும் அவளிடமிருந்து பிறந்த அந்த இயேசுவும் பாவங்களற்ற ஒரு ஜென்மத்தை எடுக்கிறார். அவரும் பிறப்பது பாவங்களற்ற வாழ்க்கை. எனவே இந்த கன்னி மரியாளுடைய வாழ்வானது அவள் ஒரு அழகான சிறந்த வாழ்க்கையை வாழ்கின்றார். ஏன்னா ப அவளுடைய வாழ்வில் நிறைய இடங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் தாழ்ச்சி இருக்கின்றது. மிகவும் தாழ்ந்தவளாக, அவளையே தாழ்த்தி கொண்டவளாக, பெண்களுக்குள்ள இருந்தாலும் அந்த பெண்மைத்தனத்தில் மிகவும் தாழ்ந்த ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்த அழகான பெண்மணியாக காட்டப்படுகின்றார். அன்னை மரியாள் தொடர்ந்து தனது வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கின்றார். கடவுளுக்கே அர்ப்பணித்து இயேசுவில் முழுமையாக வாழ்ந்து இந்த உலகத்திலே அவள் உடலும் ஆன்மாவுமாக கடவுளிடம் எடுத்துக்கொள்ளப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே ஒரு கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வது என்பதும் எங்களோட வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தா கஷ்டமானது உண்டு. ஆனால் கடவுளோடு வாழுவது எங்களுக்கிட்ட வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் தந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் நாங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் நினைக்கக்கூடாது அன்னை கடவுள் பணக்கார குடும்பங்களை தெரிந்து கொள்ளவில்லை, ஒரு சாதாரண குடும்பத்தை தேர்ந்தெடுக்கின்றார். யோசேப்பு ஒரு சாதாரண தச்சன். அங்கே நாங்கள் பார்த்த அன்னை மரியாளும் மிகவும் ஒரு தாழ்மையான குடும்பத்தில் வந்தவர்கள். நாசரேத்து என்ற அந்த அழகான ஊர்ல பிறந்தவர்கள். அங்கிருந்து அவர்கள் தங்களுடைய சாதாரண வாழ்க்கையை கழித்தவர்களைத்தான் இயேசு கடவுள் தெரிந்து கொள்ளுகின்றார். இவர்கள் ஒரு சாதாரண தச்சன் குடும்பத்துல தான் இயேசுவை பிறக்க சொல்லுகின்றார். எனவே இங்கே முக்கியமான செய்தியாக எங்களுக்கு தரப்படுவது, நாங்கள் நினைக்கக்கூடாது ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தால்தான் நாங்கள் எல்லாம் செய்யலாம் என்று. ஒரு சாதாரண குடும்பம் கூட பல விடயங்களை செய்யலாம். அதுல பிறந்தால் கூட நாங்கள் இந்த உலகத்தை மாற்றி அமைக்க வல்லமை கொண்ட இயேசு பிறக்கின்றார். அவர் வந்ததும் இந்த உலகத்துல பாவங்களிலிருந்து எல்லோரையும் மீட்க, பாவத்தோடு வாழ்ந்த மனிதன், பாவத்துல ஒதுக்கி வைத்த மனிதர்களை மீட்டுக்கொள்ள வந்தார் என்று இன்றைய நற்செய்தி எங்களுக்கு அழகாக சொல்லப்படுகின்றது. எனவே ஆண்டவருடைய செய்தி என்பது பல வடிவங்கள் எங்களுக்கு வருகின்றது இந்த உலகத்துல. அந்த செய்தியை நாங்கள் எப்படி பார்க்கின்றோம் என்பதும் இருக்கின்றது. நாங்கள் சொல்லக்கூடாது எங்களுக்கு கடவுள் வரும்போது எங்களுக்கு முழுமையாக அறிய தருகின்றார் என்று. யோசேப்புக்கும் மரியாவுக்கும் ஓ ஆஹ் சுவக்கீனுக்கும் அண்ணாவுக்கும் புனிதர்களுக்கும் அவர்களுக்கும் தெரியவில்லை என்ன நடக்குது. ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளுகின்றார்கள். கடவுள் அவர்களோடு இருக்கின்றார், கடவுள் அவர்களை வழி நடத்துகின்றார், ஆசீர்வதிக்கின்றார், அவர்களுக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கின்றார்கள் புரிந்து கொள்ள. நாங்களும் அதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். எங்களுடைய வாழ்வில நாங்கள் எப்படி வாழுகின்றோம் என்பது கடவுளோடு வாழும்போது நாங்கள் ஒவ்வொரு தருணமும் அதை புரிந்து கொள்ளணும். என்னுடைய வாழ்வு இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு தருணமும் நான் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார் எங்களுடைய வாழ்க்கையில. எனவே இன்றைய நாள் செய்தியானது விடப்படுகின்றது. அன்னையினுடைய பிறப்பு இந்த உலகத்தை மாற்றி அமைக்கின்றது, ஒரு புனித வாழ்க்கையாக மாறுகின்றது. பல பேர் நன்மை அடைகின்ற அந்த புனித வாழ்க்கையினூடாக இந்த உலகமே மாட்சிமை பெறுகின்றது. எங்களுடைய பிறப்பும் அவரோடு நாங்கள் ஒன்றர கலக்க, இயேசுவோடு வாழ நாங்களும் வரம் கேட்போம். இன்றைய நாளைக்குள்ள நுழைவோம். ஆண்டவருடைய ஆசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.